அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் அதிகாரம் நீத்தார் பெருமை, குறள் எண் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். விளக்கம்: பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளே காட்டிவிடும். இக்குறள் வழியாக என்ன சொல்கிறாருன்னா, நிறைமொழி மாந்த, இப்போ நிறைமொழி என்றால் என்ன? நிறை என்றால் நிறைதல், நிறைவான மொழி, நிறைவான மொழியை, சரியா? மாந்தர் அப்படின்னா மக்கள், பெருமை, பெருமைனா நம்ம கூறுபவர்களுடைய பெருமை, அதாவது நிறைமொழி சொல்லுவாங்கள்ல அவங்களுடைய பெருமை. நிலத்து இவ்வுலகத்தில் மறைமொழி காட்டிவிடும். யாருடைய பெருமையை காட்டிவிடும்? மறைமொழி என்றால் மந்திரம், அதாவது வேதம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய மறைமொழியானது காட்டிவிடும். இப்போ ஒரு துறவி இருக்காங்க, அவர்கள் வாயில் வரக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து வேத வாக்கா வருவது என்றால் அந்த வார்த்தைகளானது நிலைத்து நிற்கும், இந்த உலகத்திலானது நிலைத்து நிற்கும், அவங்களுடைய பெருமையை பேசக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவருடைய மறைமொழிகளை காட்டிவிடும். நிறைவான மொழி அப்படின்னா அவர்கள் கூறுகின்ற மொழிகள், அதாவது நிறைவான மொழி, அறக்கருத்துக்கள் நிறைந்த மொழிகளை தான் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த அறக்கருத்துக்கள் சொல்கிற மொழிகள் வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். பெருமை அப்படி என்றால் இந்த கூறுபவருடைய பெருமை. இப்போ நம்ம யாரை எந்த அதிகாரம் நீத்தார் பெருமை, நீத்தார் பெருமை என்றால் துறவிகள். இப்போ துறவிகளுடைய பெருமையானது இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும். அவர்கள் கூறிய வார்த்தைகளால் அவர்களுடைய பெருமையானது நிலைத்து நிற்கும் இந்த உலகத்தில். திருவள்ளுவர் எடுத்துக்கலாம். திருவள்ளுவரும் நமக்காக இந்த திருக்குறளை வந்து எழுதியிருக்காரு. அறக்கருத்துக்கள் நிறைந்த திருக்குறளாக இந்த திருக்குறள் வந்து விளங்குகிறது. இப்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையேல் என்று சிறப்பினை உடைய திருக்குறளை நமக்காக திருவள்ளுவர் படைத்து கொடுத்திருக்கிறார். அதில் இல்லாத செய்திகளே இல்லை. மக்கள் வந்து நல்வழியில் நடக்க இந்த திருக்குறளானது பயன்படுகிறது. அறக்கருத்துக்கள் நிறைந்த இந்த திருக்குறளை மக்கள் போற்றும் வகையில் பெருமை உடையதாக இந்த திருக்குறள் விளங்குகிறது என்றால் திருவள்ளுவர் நமக்கு படைத்ததனால் தான். அப்போ திருவள்ளுவருடைய பெருமையை நாம் இன்றும் இந்த உலகத்தில் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். இதே போல் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் படைத்தார். அவர் வந்து தனக்கு அரச பதவி வேணான்னு சொல்லி தன்னுடைய அண்ணனுக்காக அந்த அரச பதவியை கொடுத்துட்டு இவர் துறவரம் பூண்டு வந்துட்டார். அங்கே சிலப்பதிகாரம் என்ற ஒரு காப்பியத்தை படைக்கிறாரு. அதுலேயும் வந்து அரசியல் உண்மைகள். இப்போ சிலப்பதிகாரத்தினுடைய மூன்று உண்மைகள்னு கேட்கும்போது நம்ம சொல்லுவோம், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும், உரைத்தால் பத்தினியை உயர்ந்தோர் ஏசலும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டல் என்றலும். இந்த மூன்று உண்மைகளை தான் நம்ம சிலப்பதிகாரம் சொன்ன உடனே இந்த மூன்று உண்மைகளை பேசுவோம் நம்ம. அதுபோல தான் இந்த திருவள்ளுவரும் திருக்குறளை நமக்கு அறக்கருத்துக்கள் நிறைந்ததாக பெருமையை இந்த உலகத்தில் வந்து நிலைநாட்டி சென்றிருக்கிறார். இப்போ மறைமொழி அப்படின்னா மந்திரம் நம்ம பார்க்குறோம். தொல்காப்பியரும் மறைமொழியை வந்து மந்திரம் தான் சொல்கிறாரு. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிடந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப. மறைமொழி என்றால் என்னது? மறைமொழி என்றால் மந்திரம், வேத வாக்கு. அப்போ வேதங்கள் அப்படின்னா என்னது? மக்களுக்காக சொல்லப்பட்ட வேத கருத்துக்கள். அந்த வேத கருத்துக்களை நாம் இந்த உலகத்தில் நிலைத்து, அதாவது தினமும் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளோட பொருளையும் அதனுடைய திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.